எப்படி பிறக்கு தெரியுமா? மாலை சுத்தி பிறப்பானேடோ, ஏ பிறப்பானேடோ, தாய் மாமன் தலைய அறுப்பானேடோ,
ஆவன் பிறப்பானடோ.
அவனும் கொடியை சுத்தி வந்து பிறப்பானேடோ, ஏ கமுசராஜா ஓ கோத்திரத்தை அழிப்பானேடோ,
அடடே பிறப்பானடோ.
அவனும் திருவோணத்தில்
ஏ பிறப்பானடோ.
ஏ பிறப்பானேடோ,
ஓ ஒரு குலத்தை அழிப்பானடோ.
ஏ
அடடே பிறப்பானடோ.
எங்க மாய கண்ண வந்து பிறப்பானேடோ, ஏ பிறப்பானேடோ, மாமன் தலைய அறுப்பானேடோ,
அடடே பிறப்பானடோ.
எங்க பச்சை மாடோ பிறப்பானேடோ, ஏ கமுசராஜா ஏ தாய் மாமன் தலைய அறுப்பானேடோ,
அடடே பிறப்பானடோ.
கோபால கண்ணன் பிறப்பான் உன்னுடைய கோத்திரத்தை கருவ கருவறுப்பான் என்று சொன்னார்.
ஆமையோ.
அவரோ மாண்டு போனார்.
ஆமா, என்ன
பார்த்தான் தமச, ஏ வாவி சண்டாளா, இந்த தங்கையை நாமல் இனிமேல் உயிரோட வைத்திருக்க வேண்டுமா என்று உறவாளை உருகினான்.
ஏ சண்டாளா? ஆமா, ஆமோ,
உறவாளை எல்லாம் உருகிய தங்கச்சியை வெட்ட போறான்.
ஆமையா, ஆமா.
பார்த்தான் மந்திரி, மன்னா, இதனால் இதுவரைக்கும் அவ ஒரு உயிராயிருந்தா.
என்ன செய்தா? ஓ, ஓர் உயிரா இருந்தா.
மணக்கோலத்தில் மாப்பிள்ளையே பிணக்கோலம் வாங்க வேண்டாம் என்றார்.
அம்மா,
தங்கையும் தங்கை கணவனையும் சேர்த்து வைத்தாதான குழந்தை பிறக்கும்.
ஆமா,
இருவேரையும் பிரித்து வைக்க வேண்டும் என்று தங்கைக்கு ஒரு கல்லறையை வைத்து அந்த வாசுதேவனை ஒரு கல்லறையிலே அடைத்தார்கள்.
ஆ வேணுமென்றோ அவளுக்கு ஒரு கல்லறை கட்டி ஆமா,
அதற்கு ஒரு வயதான நூறு வயது சென்ற பாட்டி கிழவிய காவலுக்கு வைத்தான்.
ஒரு தாய் கிழவிய காவலுக்கு வச்சாங்க.
ஏன் கிழவி மாற கொண்டாந்து காவலுக்கு வைக்காங்க?
என்னதுக்குன்னு?
அதான் அப்பனே சொன்ன, அவங்களுக்கு உறக்கம் வராது, உடம்புல ரத்தம் பிசுட்டு அவ்வளவா ஓடாது பார்த்துக்கோ.
ஆமா. எப்ப ரத்த பெருத்தா குறைஞ்சு போகும்.
ஊனு ஊனுன்னு ஊற ஊரெல்லாம் சுத்திட்டு வருவா, சாம போல கிழக்கும் மேற்கு அலைவா, அவளுக்கு உறக்க வராது பார்த்துக்கோ.
எப்ப அவளுக்கு உறக்கம் வராது. ஆமா
அப்பேற்பட்ட தாய் கிழவிய கொண்டு வந்து கம்சன் காவலுக்கு வைத்தான்.
ஆமா.
தாய் கிழவி, நாற்பத்தி ஒரு நாள் வரைக்கும் உனக்கு காவல்.
ஓ சரிதான்.
உன் காவல் முடிந்த உடனே என் தங்கச்சி செத்துட்டாங்கிற செய்தியை கொண்டு என்னை வந்து சொல்ல வரணும்.
ஆ சொல்ல வேண்டும்.
சொல்ல வேணுமா?
ஆமா
மன்னவா, நான் சொல்லியிருக்காங்க, நல்ல உயிர் நாற்பத்தோரு நாள் பார்த்துக்கோ.
ஆமா.
அண்ணன் தண்ணி இறங்காம கடந்துனா நல்ல உயிர் நாற்பத்தி ஒரு நாள் தான்.
ரெண்டு நாள் பசி இல்லாம இருக்க முடிய மாட்டேங்குது.
நம்ம ஒரு நாள் உயிரோட இருக்க முடியல சாப்பிடாம, நாற்பத்தோரு நாள் இருந்துட்டோம்னா உயிரெல்லாம் கைலாசம் பேரும் பார்த்துக்கோ.
ஆமா சரிதான்.
அதனால தாய் கிழவியை காவலுக்கு வைத்தார்கள்.
ஆமோ ஆமையா.
காவலுக்கு வைத்த நாள் முதலாக ஏன கிழவிக்கு ஒரு கட்டு ஏழ்பாயனம் போயல, கொழுந்து வெத்தலை கொட்டை பாக்கு சுப்பி சுண்ணாம்பு பார்த்துக்கோ.
ஆமா. ஓ ஏப்பா யாழ்ப்பாணம் போயில ஓடி
ஏன் வெத்தலை போடுறாங்க? உறக்கம் வராம இருக்கும் பார்த்துக்கோ.
ஏப்பா அந்த வாய்க்கில போட்டு கவப்பானானே வெத்தலைனே அந்த பாக்க திங்க முடியாது, கடிக்க முடியாத ஒரு உரல்ல போட்டுக்கிடுவா.
ஆஹ் என்னத்த அப்ப வந்து உறக்கம் வராது. ஆஹ் அப்படியா?
ஒரே கல் உரலு, அதுல ஒரே இடி இடி இடிச்சு ஏன்னா அந்த உரல்ல போட்டு அந்த பாக்கு அந்த சுண்ணாம்பு வெத்தலை எல்லாம் போட்டு மொத்தமா இடிச்சு மெல்லுவானே.
என்னத்துல அப்படியா?
அம்மா
அந்த உடனே கிழவிக்கு வந்து நாள் தெரியாது, கணக்கு தெரியாது பார்த்துக்கோ.
எங்க கட்டச்சாச்சி அப்படிதான் மெல்லுவா.
ஒரு கல்ல நாற்பத்தி ஒரே கல் பிறக்கினா ஒரு நாள் கழிந்த உடனே ஒரு அறையில ஒரு கல் எடுத்து போட்டார்.
ஆமா. ஏப்பா அவ பொடுக்குன்னு போடுதா
நாற்பத்தி எட்டு நாள் கழியதற்கு நாளே நாள் தான் இருக்கு பார்த்துக்கோ.
என்ன? சரிதான்.
அந்த உடனே தேவகியானவள் ஆகாய வாணியை எண்ணி அழுது புலம்பினா.
ஆமோ. என்ன சுவாமி?
ஆகாய வாணி அம்மா,
வாணி அம்மாவே
உன்ன போல பெண்ணல்லவோ, நான் கைபிடித்த தோசம் உண்ட கணவ முகம் பார்க்கலைய,
பெண்ணல்லவோமே தோசோமுண்டோமே பாக்கலையனே
மாலையிட்ட தோசம் உண்ட மணவ முகம் பார்க்கலைய,
தோசோமுண்டோமே பாக்கலையனே
எனக்கு பெண்ணுக்கு மனம் இறங்கிய
மனமிறங்கியே
பிச்சை ஒன்று கொடுத்திடம்மா, மன்னவனே மனம் இறங்கிய எம்மா மனம் இறங்கி மகளவாரம் கொடுத்திடம்மா.
கொடுத்திடமாகாரே மனமிறங்கியே இறங்கியே அம்மா கொடுத்திடாமோ எம்மா மனமிறங்கியே.
அப்படி ஆகாய வாணியா
ஓ
அழுது புலம்பும் போது பார்த்தாள் ஆகாயவாணி. மூணே முக்கால் நாழிகைக்கு தேவகிக்கு தாய் கிழவிக்கும் அந்த கிழவருக்கும் உறக்கத்தை கொடுத்தார்.
ஆமா. ஏப்பா ரெண்டு பேருக்கும் நித்ராதேவி அவர் செய்தார்.
நித்ராதேவியை ஏவல்களை செய்து வாசுதேவன் கல்லறைக்கும் தேவகியாருடைய கல்லறைக்கு ஒரு சுரங்கப்பாதை அமைத்தார்கள்.
ஆமா. ஆமா.
மூணே முக்கால் நாழிகை தேவகியானவள் கல்லறைக்கிலே வந்தார்.
ஆ வந்தார்.
ஏ தேவகியே என்று அழைத்தார்.
ஆமா.
பதறி முழித்தா, ஆகா கனவா நினவா என்றார்.
ஆமா.
ஐயையோ கையும் ஓடல, அவளுக்கு காலும் ஓடல.
எப்ப அங்கம் பதறி ஆளுகிறாள் ஆகுதா?
அந்த உடனே வே முந்திய கிழிச்சா இலையா போட்டா.
ஆமோ. ஏப்பா முந்திய கிழிச்சா அவளான பொண்டாட்டி.
என்னது?
ஏ முந்திய கிழிச்சு இளையா போட்டுருக்கா பாத்தியா?
கடவுளை நினைத்தா வேமுந்திய கிழித்து இலையாக போட்டா.
பத்தாவது கேத்த பத்தினினாவா?
பத்தாவுக்கு ஏத்த பரிவரதை பார்த்துக்கோ.
ஓ பரிவர்த.
ஆஹ் எல்லாரும் பத்தினி தான்.
ஆமா.
ஏன பத்தாவுக்கு ஏத்த பரிவரதையானவள் மேமுந்திய கிழித்து தலைவாழையை இலையை போட்டு கள்ள மண்ணை அள்ளி வச்சா கடவுளை நினைச்சா.
ஓ போட்டு ஏப்பா கடவுள் நினைக்கா.
சாதம் கறி எல்லாம் ஆச்சு.
ஓம் கிரீம்.
சாதம் கறி எல்லாம் ஆச்சு பார்த்துக்கோ.
ஆமா.
குழம்பு சாம்பார் ரசம் வேணும் பார்த்துக்கோ.
என்ன செய்யணும்?
என்ன செய்தா?
என்ன செய்தா?
கைய நெறிக்கால கவலை கண்ட தேவையா கடவுளை நினைப்பாரோ? ஐயா கரியாச்சு சோறாச்சு கரியாச்சு அந்த கறிக்கு சாம்பார் நெய்யாச்சு.
அவருக்கு கருக்கி சாம்பார் நெய்யாச்சே.
உண்ணுங்கோ உண்ணுங்கோ என்று உபசாரங்களை செய்தாள் தேவகியானவள்.
ஆ தேவையான பெண்ணானவள்.
அப்படி உண்ணுங்கோ உண்ணுங்கோ என்று உபசாரங்களை செய்து
ஆமோ.
மூணே முக்கால் நாள் கழிந்தது.
ஆமா.
தேவகியானவள் இடத்திலே தண்ணி கொண்டு வா என்று கேட்டார்.
ஏப்பா தண்ணி கொண்டு வாங்க.
பாதி சாதங்களை அப்படியே வைத்தார்.
ஆமா.
என அடுத்த அறைக்கு சென்று தேவகியானவள் தண்ணீரை எடுத்துவிட்டு வரங்காட்டி வாசுதேவனுடைய விலங்கெல்லாம் பூட்டி அவருடைய அரண்மனையிலே கொண்டு வச்சார்.
ஓ ஏப்பா அவரோட கல்லறைக்கு போனார்.
அப்படி வைத்த உடனே தண்ணியை கொண்டு வந்து பார்த்தா கணவனை காணோம்.
ஆமா. ஏப்பா அவரை ஏ சண்டாள தெய்வமே, எனக்கு தெரியலையே.
ஏ பாவி தெய்வமே, இது கனவா நினவா? மிச்ச வச்சிருந்த சாதத்தை அருந்தினாள் தேவகியானவள்.
ஆமா.
அப்ப கணவன் வச்ச எச்சி சாதத்தை சாப்பிட்டிருக்கா.
ஆமா.
இப்ப எவ சாப்பிடுதா?
எப்பா இப்ப தூக்கி கொண்டு குப்பையில தட்டுதா?
ஒருத்தி சாப்பிட மாட்டா.
ஆ.
ஏன கணவன் வைத்திருந்த எச்சிதானத்தை சாப்பிட்டாலே ஆனா அவர்கிட்ட உள்ள அன்பு பாச நேசமெல்லாம் அவளுக்கும் போய் சேருமா.
ஓ ஆமா, அவன் பத்து நாள் ஊத்தப்படு தைக்காம இருப்பான்.
ஊத்த பல்லு தேய்க்காம இருந்தாலும் பொறுத்துருவா.
அவன் இதுக்கு போனா நல்லா வள மாட்டான்.
டெய்லி ஏழு பாட்டில் கோட்டரை அடிச்சுட்டு ஏ பேருவ வாய் ஊத்த நாத்த நாடுது பாத்துக்கோ.
ஆ இப்ப ஒரு கட்டி பீடி அடிக்காமனே.
ரெண்டு கட்டு புயலைய வைக்கான், பத்து கட்டு சாராயத்தை குடிக்கான்.
ஆ ஆ திங்க மாட்டான்ல.
இவன் எச்சி சோத்தையா திம்பா? ஏட்டி சாப்பிடமுன்னு சொன்னா யார் யார் சாப்பிட?
ஆமா. ஆ நாய் சீண்டாதுப்பா.
நாய்க்கு கொண்டு போய் போடுங்க. நாய்க்கு கொண்டு போய் வச்சு அந்த நாய் திங்க மாட்டேக்க அவன் எச்சி சோத்த.
அப்ப இவன் எவ்வளவு பெரிய திருநாயா இருப்பான்.
எப்பேற்பட்ட ஊதாரி நாயா இருப்பான் பாத்துக்கோ.
ஆமா.
ஏன அந்த வைத்திருந்த மிச்சம் வச்சிருந்த சாதத்தை தேவகியானால் அருந்தினாள்.
ஓ ஆமா.
அருந்தின மகிமையினால ஏ தேவகியா பெண்ணவர் அருந்தின மகிமையா அன்று மாதம் குடி மறந்தா அன்று மாதம் தேவகி அழுவ மாதம் கர்ப்பமா.
என்ன சுவாமி? லோகே ஆளலே மறந்தாகே குடி மறந்தாகே கர்ப்பமானாகே தேவகி அதுவே உடி கர்ப்பமானா
ஐயா நங்கையவா குடிமர நாற்பது நாள் நாற்பது நாள் கர்ப்பமா இருக்கா.
மறந்தாகே கர்ப்பமானாகே.
உடம்பு தள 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 தளன்னு இருக்கு பாத்துக்கோ.
ஏப்பா பப்பாளி பழமா இருக்கா தேவகி? மாதத்துல இருந்தா அப்படித்தானே இருப்பா.
பப்பாளி பழம் தள தள இருக்கு.
ஏப்பா எப்ப எப்படி இருப்பா?
பழுத்த பழம் மஞ்சள் சாரா இருக்கும், மஞ்சள் தேரா இருக்கும் பாத்துக்கோ.
எப்ப எந்த கலர் மாதிரி இருக்கா?
உங்க எல்லா பழம் பார்த்தா ஆரஞ்சு கலர் தான் இருக்கும். தேவகியானவள் எண்ணி பார்த்தா தாய் கிளப்பி இன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாள் ஆகுது பாத்துக்கோ.
ஆமோ. ஆமா. ஆ நாற்பத்தி எட்டு நாள்.
ஏ பார்த்தா ஏ மவா ஒரு மாதிரி படுத்திருக்காள, கைய பிடிச்சு பார்த்தா ஏட்டி பிள்ளை நாடி பேசுது.
ஆமா ஆமா. என்ன? ஓ ஏன் ஆத்தாடி ஆத்தா
சில கிழவிய தாய்மார் அந்த காலத்துல பிள்ளை நாடி பார்த்து பிள்ளை என்ன இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவா பாத்துக்கோ.
கரெக்டா சொல்லுவானே.
ஆஹ் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, முத மாசத்துல பெட் டெஸ்ட் எடுக்க பத்தாயிரம் கேட்கா.
ஆ ஆமா. சரி. ஆ சங்கடப்படாத, பத்தாயிரம் கேப்பான்.
எவ்வளவு? பத்தாயிரம் கேட்பாங்க பார்த்துக்கோ.
சரிதான்.
அப்ப நரம்பு நாடிய பிடிச்சு பார்த்து இது ஆம்பளை பிள்ளையா பொட்டை பிள்ளையான்னு பார்த்து சொல்லிடுவாங்க.
எப்பா கிழவி கரெக்டா சொல்லுவா.
ஆமா, இப்ப யார் இருக்கா பேர்காலம் பார்க்கறதுக்கு?
ஆ ஆஹா. என்ன?
ஏன ஒரு கொட்டை பாக்கு உங்களுக்கான வெத்தலை இருந்தா போதும் அந்த பிள்ளை பிறந்துரும் பார்த்துக்கோ.
ஓ இப்படி சுடுதண்ணி போதும். ஆ ஆமா.
விளக்கெண்ண இருந்தாலும் போதும். ஏன என்ன செய்தா இப்ப ஒரு பிள்ளை டெலிவரி ஆகுறதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆகுது பார்த்துக்கோ.
ஆ என்ன? ஏப்பா
இப்ப காலம் எப்படி போகுது?
அம்மா
காலமே கம்ப்யூட்டர்ல போகுது பார்த்துக்கோ.
சரிதான்.
ஆனா கலியுகம் பிறந்துட்டான்.
ஆமா.
அந்த கலியுகத்தை அழிக்கிறதுக்கு இப்ப கண்ணன் பிறக்க போறார் என்றோ கையை பிடித்து பார்த்தா ஏ பாதவத்தி மோள,
ஆமையா. ஆமோ. ஆமோ. ஏன் நடந்தது என்ன விவரம் என்ன?
என் கண்ணுல விளக்கெண்ணைய ஊத்திக்கிட்டு இருந்த நட்டி.
ஏ சண்டாளி, என்ன?
ஏ பாதவத்தி, நடந்தது என்ன விவரம் என்ன என்று கேட்டாள்.
ஆமா.
ஏ தாய் கிழவி, என் நடந்த விவரம் இதுதான் அம்மா.
ஓ ஆமா, சொல்லிடாத பாட்டி.
எங்க அண்ணன் போய் சொல்லிடாத, ஊருக்கு போகும்போது பெத்து பெருகும் போது உன்னை பிள்ளை எடுக்க கொண்டு போறேன் வேண்டா.
ஆமா ஆமோ.
யாத்த பொண்ணுக்கு புறம் பேசுவனா?
என்ன எப்ப பொண்ணுக்கு போற பேசினான்னு சொல்லுவா.
பூரா புறம் பேசிட்டு தான் அலையுது.
எத்தனை பொருளி பேசுதோ
எத்தனை புரணி பேசுதிய?
அண்ணா பாரு.
ஏன் தாய்மார்களா புரணி பேசாதிய, கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கான், பார்த்துக்காம கதையை கேளுங்க.
ஓ ஆ ஆமா ஆமோ
அதனால ஓட்டமா ஓடி வாரா. ஏ கேளு கேளு கமுசரா,
ஆமா. ராஜாவே ராஜாவே, ஏ பையவா பையவா, எதுக்கு இவ்வளவு வேகமா வர?
கேளு கேளு கமுசரா. என்ன என்ன என் தங்கச்சி செத்துட்டாளா? ஒரு சிம்மாசனத்தை எடுத்து போடுறா, கொஞ்சம் தாவமா இருக்கு, தண்ணி குடி என்றார்.
ஆமா, நீர் மோர் வேணுமா பாட்டி?
தாகத்தெல்லாம் அடக்கினார் கம்சராஜன்.
ஆமா.
தங்கச்சி இருக்காளா செத்துட்டாளா?
ஏ வா, சொல்லுதே கேளு முதல்ல.
முத கேளுடா. அடடே வடக்க வடநாடு
ஆடோ
வடநாடு தேசத்தீல மயிலு என்ற ஒரு சாதி கமிழ்சா பருவகாலம் வந்துதான். ஆண்மயிலோ மேல் வர, அடடே பெண்மயிலோ கீழே நீக்கும். ஆண்மயில் மோகம அருடை பூமியில ஒடுகிட ஏ ஒடுகின மோகம பெண்மையில கொத்தி தின்னும் கொத்தி தின்ன முப்பதானா இட்டெழுந்த மயிலும் கோழி என்ற ஒரு சாதி கமிச பருவகாலம் வந்துதானா. குப்பையில கிளறும் மேடம் ரெக்கைக்குள்ள இடுக்கும் மேடம் இடுக்கிய இருபத்தோரா நாளையில இட்டெழுந்த கோழி மூட்டை பண்ணி என்ற ஒரு சாதி அதுல பருவகாலம் வந்துதான். சகதியில புரளும் மேடம் பிறண்டவன் தமானத்தீர ஒரு சொரகுட்டி போட்டிட வேண்டும். எருமை என்ன ஒரு சாதி பருவகாலம் வந்துதான். வைக்கலில சொரணமா சுரணமான பத்தமார் ஒரு சோட்டான கண்டு போன் அப்பியோத்திய மாதத்தீல அடமள பட்டத்தீல காத்தினுட வாசம் பாட்டோ காத்து தளம் பூக்கும் மேடோ சித்திர வைகாசி மாதத்தீ செவந்த பெருங்காத்தோ காத்தினுட வாசம் பாட்டு அப்பிளையும் கொப்பிளையும் அடடே அப்பிளையும் அந்த அத்தி விழா காயாயோ
அத்தி பிளாவருவா
அடடே ஆற்றுந்தாள பூத்ததை ஆற்றுந்தாள உன் தங்கச்சியா கர்ப்பமான் அத்தி விழா காய்த்ததை போ அத்தி விழா அந்த தியானகியா கர்ப்பமான்
போலே புத்தரை போலே ஆனாகே போலே ஐத்தரை போலே ஆனாகே. முதலோ தேவகிய கர்ப்பமானா
என்னே தாய்க்கிழவி சொன்னவோ உறவால உருவுதான் வெட்ட போறான் கிழவிய.
போதுகே ஊதானகே ஏத்தாகே.
ஏ சேய் கிழவிய ஒரு பொறப்பா ஏன்டா அவசரப்படுத?
ஏ பொருளா, அவசரப்படாத. அம்மா,
உன் தங்கச்சிக்கு என்ன பிள்ளை பிறந்தாலும்
எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும்
நான் அப்படியே தொப்புள் கொடி அறுக்காம குளிப்பாட்டாம ஐய உணராம
மாவு ஒளியும் வலிக்காம.
உன்ட கொண்டு வந்து தாரை நீ என்ன செய்வியோ செஞ்சிருந்தா.
ஆமா,
பழமொழிய சொல்லி கிளவி தலையை தப்பிச்சான்.
ஓடி.
என்று கம்சராஜ மன்னனானவனோ ஏ கிழவி உன் தங்கச்சிக்கு என்ன பிள்ளை பிறந்தாலும் உடனே கொண்டு வந்து தர வேணும் என்றார்.
ஆமோ, என்ன என்ன அமையா?
ஏழு குழந்தை பிறந்தது. பத்து மாதம் முத்தம் பெற்று ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆமோ, ஆமா.
அப்படி பிறந்த வேளையில
என்ன சுவாமி?
அப்படியே கமுசங்கிட்ட ஐய உணராமல் தொப்புள் கொடி மாவு கொடி வறுக்காமல் அப்படியே கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆ, வலிக்காமல். சரிதான்.
கொடுத்த குழந்தையை தலையை காலை பிடிச்சு தலையை சுத்தி தலை வாசல்ல சண்டால அடிச்சு கொண்டான் பார்த்துக்கோ.
அம்மா, சரி. ஓடி.
அப்படி அடித்து கொண்ட வேளையில ஏழு பிள்ளையும் அப்படியே பிறந்தது.
ஆமோ, ஆமா,
ஏழு பிள்ளையும் ஏழு விதமாக அடித்து கொண்டான்.
சரிதான்.
அடித்து கொண்டு ஏழு பிள்ளைகளுடைய உயிரானது ஆதி கைலாசம் முத்தி முழங்கி போய் நிற்கிறது.
அம்மா, ஆமோ,
புத்தி முடங்கி நிற்கும் போது என்ன செய்கிறார்?
என்ன சுவாமி என்ன செய்தான்?
தேவா ரகசியங்கள் எல்லாம் பேசுகிறார்கள்.
ஆமையா.
தேவர்கள் மூவர்கள் மாதவர்கள் ஒன்று கூடி தேவ ரகசியம் பேசுகிறார்கள்.
அம்மா,
கருவுருவா பட்டணத்திலே கம்சனுடைய அட்டகாசத்தை அடக்க ஒடுக்க யார் பிறக்க வேண்டும்?
எப்பா யார் யார் பிறக்க வேண்டும்?
நீ போய் பிறக்கியா?
ஆஹ, வேண்டாம்.
நீ போய் பிறக்கியா? ஓ நாரதர, நீர் போய் பிறக்கிறா ஐயா?
ஆ, ஆ. எப்ப சாதாரண பிறக்க சொல்லுங்க, அவன் தலைக்கு
யார் போய் பிறந்தாலும் கம்சன் வதையை முடிக்க முடியாது.
அப்ப யார் பிறக்கணும்?
பார்த்தார் ஆண்டவன் பகவான், என் மாயவன் கோபால கண்ணன் பிறந்தாத்தான் கம்சனுடைய வதையை முடிக்க முடியுமே என்றோ.
அம்மா. ஆமோ ஆமோ.
ஓ மாயவா கோபால கண்ணா பாண்டுரங்கா பண்டரிநாதா நாராயண கண்ணா, நீங்கள் தான் போய் பிறக்க வேண்டும் என்றார்.
நவநீதா. அம்மா பிறக்கணும் என்றார்.
நான் போய் பிறப்பதா?
அம்மா
எட்டாவது மைந்தனாக நீங்கள் தான் தேவகியால் திருவயத்திலே போய் பிறக்க வேண்டும்.
அவதாரம் செய்ய வேண்டும்.
அப்படி அவதாரங்களை செய்தீர்களேயானால் கம்சன் வதையை நீங்கள் முடிக்க வேண்டும் என்றார்.
ஆமோ. அமையா.
அப்படியே ஆகட்டும் என்று மாயக்கண்ணனானவர் சம்மதித்து, நான் ஒத்தையிலே போய் பிறந்தால் கம்சன் வதையை முடிக்க முடியாது,
சரி, அப்ப யார் வரணும்?
யார் வந்து பிறக்க வேண்டும்?
ஆமோ.
நான் எட்டாவது பாலகனாகவே போய் பிறந்தேனேயானா என் தங்கையாகப்பட்டவள் பார்வதா தேவி எங்கே பிறக்க வேணும் தெரியுமா?
ஆமா ஆமா. எப்ப அந்த ஆதிசக்தி எங்கு சுவாமி, எங்கு எங்கு பிறக்க வேண்டும்?
எங்கே போய் பிறக்க வேணும் தெரியுமா?
எங்கு எங்கு சுவாமி?
ஆயர்வாடி பட்டணத்தில், ஆயர்வாடி பட்டணத்தில் ஆயிரம் வீட்டு யாதவர், ஆயிரம் வீட்டு யாதவர் ஏ அதிபதியா ஆண்டுவார் நாட்டாமை நந்தக்கோன் ஐயா, நாட்டாமை நந்தக்கோன் ஐயா, அவர் மனைவி அசோதையா.
நாட்டாம நந்த கோணாரே.
அந்த எது குளம் பிறந்தவர் ஐயா ஆயர்வாடி பட்டணத்தில் என் நாட்டாம நந்தக்கோன் அவர் மனைவி அசோதை அங்காயர்வாடி பட்டண பட்டி நிறைந்து.
ஓவே நாரே யாரே